நான்காவது செய்தியாக காங்கிரஸ் ரிட்டையர்ட் மேன் தான் சொல்லணும், மணிசங்கர் ஐயர் அவர்கள் சார். தொடர்ந்து சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசிட்டு இருக்காரு. சில தினங்களுக்கு முன்னாடி பேசும்போது கூட பாகிஸ்தான் கிட்ட பாம் இருக்கு, இந்தியர்கள்லாம் மரியாதையோட பாகிஸ்தானியர்களை நடத்தணும், பாகிஸ்தான் கிட்ட பேசணும்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டாரு. இப்போ ஒரு புக் லான்ச்சில் என்ன பண்ணியிருக்காரு, என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து சைனீஸ் இன்வேஷன் நடந்துச்சு, அலீஜ்டு சைனீஸ் இன்வேஷன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அது மிகப்பெரிய பேசு பொருளாயிருக்கு சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலங்கும் போது நான் ஹிஸ்ட்ரி இப்போ சமீபத்தில் நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படித்த பள்ளி காலங்களில் படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சைனாவோட மிகப்பெரிய போர் நடந்தது. நம்ம பிரசிடென்ட்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நடிகைகள், இங்கேருந்து நடிகைகள், கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் தங்கள் சேர்த்து வச்சிருந்த நகையெல்லாம் இந்திய பேரரசுக்கு கொடுத்ததாகலாம் நாங்கள் நான் படிச்சிருக்கேன். இவர் என்ன சொல்றதுன்னா அலீஜ்டு அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு சார். இது வார் நடந்ததாக கூறப்பட்டதுன்னு அவரே சொல்றாரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், மோடி இந்த வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன்னு சாம் பிரிட்டோடா சொல்லும்போது உங்கள் மாங்கல்யத்தெல்லாம் பார்த்துக்குங்க, அதில் உள்ள தங்கத்தை தங்கத்துக்கு ஆபத்துன்னு சொன்னார். சொன்ன உடனே இந்த பிரியங்கா காந்தி என்ன சொல்லிட்டு, எங்கே யாரை சொல்கிறீர்கள், எங்கள் பாட்டி சைனா இந்தியா மீது யுத்தம் தொடுத்த போது தன்னுடைய நகைகளை கொடுத்தார். சொன்னது யாரு?
பிரியங்கா காந்தி,
கொடுத்தது யாரு?
இந்திரா காந்தி
கொஞ்சம் மணிசங்கர் ஐயர் பிரியங்கா காந்திட்ட ஹிஸ்டரி படித்தா கூட நல்லதுன்னு தோணுது. மணிசங்கர் ஐயர் அவர் ரொம்ப புத்திசாலியாக இருக்கலாம். அவர் அந்த புத்திசாலித்தனத்தை எதுக்கு செலவழிக்கிறார்னா, பொய் சொல்லுவதற்கும் திருட்டுத்தனம் பண்ணுவதற்கும் இந்தியாவை ஏமாத்தத்துக்கும் தான் பயன்படுத்துகிறார். அவர் பேரில் ஐயர்னு வச்சிருக்கிறாரு, ஆனால் நான் மாட்டுக்கறி சாப்பிடுவதில் எனக்கு பெருமிதம்னு விஜில் மீட்டிங்கில் பேசுகிறார். அப்போ ஏன் ஐயர்னு பேர் வச்சுக்க, அதை நான் பிறப்பால் அந்த பேரை நான் வைப்பேன்னு சொல்லப்பட்டு சண்டை போடுறார். உனக்கு அதுக்கே ஐயர் மாட்டுக்கறி சாப்பிடல உனக்கு? அப்போ ஊரை ஏமாற்றுவதற்காக ஐயர்னு பேரை வச்சுட்டு இருக்கன்ட்ட நீங்கள் எப்படி நல்ல விஷயத்தை எதிர்பார்க்க முடியும்? பாகிஸ்தான்கிட்ட பாம் இருக்குது, அதனால நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யோகி சொன்னார், நான் எங்கள் பாம் என்ன ஃப்ரிட்ஜிலையா இருக்குது? ஃப்ரிட்ஜில் இல்லை. அமித்ஷா ஏதாச்சும் சொன்னார், நாங்கள் என்ன கையில் நெல்லிக்காயா வச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஆகையினால இந்த பாகிஸ்தான் மோடி சொல்கிறார், இவங்களெல்லாம் பாகிஸ்தானுடைய ஜிஹாதிகளுடைய ஆளுன்னு சொல்கிறார். அது உண்மைதானே. இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் தான் நேரு சைனால ஏமாந்துட்டாருங்கிறது ஊருக்கே தெரியும். பஞ்சசீலத்தில் கையெழுத்தை போட்டுட்டு வந்து உலக சமாதானம் பேசி அந்த யூஎன்ல உள்ள நிரந்தர பாதுகாப்பு உறுப்பினரை இந்தியாவுக்கு கிடைத்த வாய்ப்பை சைனா கிட்ட கொடுத்துட்டு இப்படி நேரு பண்ண அயோக்கியத்தனங்கள் எக்கச்சக்கம்.
உறுப்பினர்
அதை நீங்கள் ஒப்புக்கொள்ளணும், இல்லைன்னா அவர் தவறு செய்து விட்டார்னு சொல்லணும், இல்லை அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கணும். அதை விட்டுட்டு அல்லிஜிலி சைனா இன்வேஷன் அப்படின்னு சொன்னால் சைனா நம்மோது போர் தொடுத்தது என்று சொல்லப்படும் அந்த யுத்தத்தில், என்ன சொல்லப்படும் யுத்தத்தில் மனுஷரங்கையர் என்று சொல்லப்படும் மனிதன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? உங்க அம்மா பேரை வச்சுட்டா மணிசங்கர் ஐயர்னா நீ மணிசங்கர் ஐயர் தான். மணிசங்கர் ஐயர் என்று சொல்லப்படும் மனிதன் சொன்னா எவ்வளோ பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அப்போ இவனுக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு தானே அர்த்தம், இல்லை இவன் பொய்ன்னு தானே அர்த்தம். இவர்கள் மரியாதைக்குரியவர்களாக நடந்து கொண்டதே இல்லை. பாகிஸ்தானில் போய் எப்படியாவது மோடியை கவுத்தணும்னு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு பேசினால மணிசங்கர் ஐயர் உண்டு, சல்மான் குர்ஷித் உண்டு, எல்லாரும் உண்டு. திருப்பி திருப்பி இப்போ பாகிஸ்தானுக்கு படையெடுத்தாங்க. எதுக்கு? நரேந்திர மோடியை ஆட்சியில் விட்டு அகத்துக்கிறதுக்கு. பிவிஆர் நரசிம்மராவ்னு ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்கார். அவர் சொல்றாரு, காங்கிரஸ் டிஎன்ஏலேயே தேசபக்தி கிடையாது, பாரத மாதா பக்தி கிடையாது, தேசபக்தியே இல்லை. சரி, தெய்வ பக்தி இருக்கா? அதுவும் கிடையாது. எந்த இந்தியத்துவமும் இல்லாத ஒரு ஆள் பேசுறத இந்தியா நம்பிக்கொண்டு இருக்கிறது. இவர் வந்து ஃபாரின் சர்வீஸ் படித்தவர், Indian foreign service I F S படித்தவர்.
IFS
ஐஎஃப்எஸ் படித்தவருக்கு ஃபாரின் ரிலேட்டட் செய்தியே தெரியாதா? சைனா இன்னைக்கு எவ்வளவு பிடித்து வைத்திருக்கிறது, ஏன் பிரச்சனை? சைனா, அதாவது நேரு செத்ததுக்கு காரணமே சைனாட்டை நான் ஏமாந்துட்டேனே ஒரு மன அழுத்தத்தில் என்று சொல்லப்படுகிறது. சரி, அந்த ஆளுக்கு மன வருத்தம் உண்மையிலேயே வந்திருக்கு, அந்த ஆள் வருத்தப்பட்டான்னு நம்ம சந்தோஷப்படலாம் குறைந்தபட்சம். ஓஹோ, உண்மையிலேயே மன அழுத்தம் வந்திருக்கிறது, நாம் ஏமாந்துட்டோம்னு என்ன இருந்திருக்கு. அவர் வருத்தத்தோடு செத்து போயிட்டார்னு சொல்கிற காலத்தில் நடக்கவே இல்லைன்னு சொன்னால் இவன் எவ்வளோ பெரிய கல்லூரி மாங்கனா இருக்கணும்
காங்கிரஸ் தலைவர்கள்லாம் அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஜெயராம் ரமேஷ்லாம் அவசர அவசரமாக வந்து
சார். காங்கிரஸ் சார், மணிசங்கர் ஐயர் பாட்டம் எல்லாம் சொன்னாலும் காங்கிரஸ் கட்சி உடன்பாடு இல்லைங்கோ. சாம்பிரிட்டோ ஏதாவது சொல்லுவார், எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்கோ. பிரணாப் முகர்ஜி இதுக்கு முன்னால் ஏதோ சொன்னார், உடன்பாடு இல்லைன்னா அவர் காங்கிரஸில் இருக்கிற காலத்தில் எல்லாம் சொல்லுவாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி யாரை, காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்றே ஒன்று தான் உடன்பாடு. ஜிகாத்திகள் என்ன ஒன்று சொன்னாலும் உடன்பாடு, வேறு எதுவும் உடன்பாடு இல்லை. அப்புறம் ஏன் ஏன் கட்சியில் வச்சுட்டு இருக்கிறீங்க? எனக்கு புரியலை. மணிசங்கரையருக்கு என்ன வேலை? ராபர்ட் வதாரா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறார் சமீபத்தில். அதில் திக்விஜய, மணிசங்கர் ஐயரை, சாம்பிட்ராடாவை எல்லாரையும் அந்த ஆள் ரொம்ப மட்டமாக பேசுகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் ராபர்ட் வதாரா காங்கிரஸ்காரரே கிடையாது. பிரியங்காவுக்கு வீட்டுக்காரருங்கிறத ஒரு, ஆனால் அந்த ஆள் இவங்களெல்லாம் மதிச்சே பேசலை. அப்போ இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அதனால் மணிசங்கர் ஐயருங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, நான் நான் என்டிட்டி என்று சொல்ல முடியாது.
நினைத்தால் நமக்கு ஒரு ஒரு அருவருப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக மாறிக்கொண்டிருக்கிற ஒருத்தர். அவர் காங்கிரஸ் கட்சியை அப்புறப்படுத்துறது அவருக்கு நல்லது, காங்கிரஸ் கட்சிக்கு நல்லது. அவர் தன்னை ஐயர் என்று சொல்லுவது அதை விட அயோக்கியத்தனம். மணிசங்கர் முல்லா தான் அவர். எந்த மணிசங்கர் முல்லாவும் மணிசங்கர் கம்யூனிஸ்டும் இந்தியாவுக்கு சார்பாக பேச மாட்டார்கள். அதனால் அவர் மாவோ மணிசங்கர் ஐயர், முல்லா மணிசங்கர் ஐயர் அப்படி சொல்லலாமே தவிர வேறு எதையும் அவரை பற்றி சொல்லுவதற்கு விமர்சனம் இல்லை தான் என்னுடைய கருத்து.